இன்னும் 10 நாள்ல தேர்தல். இந்த தேர்தலில் ஒரு பக்கம் திமுக போட்டி, மற்றொரு பக்கம் பாமக பாட்டாளி மக்கள் நம்ம போட்டியிருக்கோம். திமுக இந்த தேர்தலில் ஒண்ணு மட்டும் தான் நம்பி வச்சிருக்கிறாங்க. என்ன நம்பியிருக்காங்க? பணத்தை மட்டும்தான் நம்பி இருக்கிறாங்க. திமுக சாதனையை சொல்லி எங்கேயாவது யாராவது ஓட்டு கேட்கறாங்களா? எதுவும் கிடையாது. செஞ்சது எதுவும் கிடையாது, செய்ய போறது எதுவும் கிடையாது. இந்த தொகுதிக்கும் ஒண்ணும் செய்யல, இந்த மாவட்டத்துக்கும் ஒண்ணும் செய்யல, தமிழ்நாட்டுக்கும் ஒண்ணும் செய்யல. அவங்க செஞ்சதெல்லாம் சாராய கடை, டாஸ்மாக் கடை திறந்து கள்ளச்சாராயத்தை பெருக்கி லஞ்சம் ஊழல் கொள்ளையோ கொள்ளையடிச்சு உங்க வாழ்க்கையெல்லாம் நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது திமுக. ஆனா பண மூட்டை எடுத்துட்டு வந்து பணத்தை கொடுத்தா நீங்க ஓட்டு போட்டுடுவீங்கன்னு அந்த நம்பிக்கை இல்லை, அந்த ஆதங்கத்துல மிதப்புல இருக்கிறான். அவங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க பாடத்தை போட்டணும். தெரியுங்களா? நம்ம யாரும் காமிக்கணும், காமிக்கலாமா? ஆனா பாட்டாளி கட்சி நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்காக 45 ஆண்டு காலம் போராடி கொண்டிருக்கின்றார். இன்றும் போராடி கொண்டிருக்கின்றார். 86 வயது ஐயாவுக்கு. இந்த 86 வயதுல இன்றும் உங்களுக்கு போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார் ஒரு மாமனிதன் மருத்துவர் ஐயா அவர்கள். எதுக்கு போராடுறார் ஐயா? நீங்க படிக்கணும், நீங்க வேலைக்கு போகணும், சுயமரியாதையுடன் மான மரியாதையுடன் வாழ வேண்டும். அதற்காகத்தான் 45 ஆண்டு காலம் ஐயா போராடிட்டு இருக்கார் உங்களுக்காக. அதனால்தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த இடைத்தேர்தல், இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல். இது நமக்கும் திமுகவுக்கும் நடக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அவன் எவ்வளவு பண மூட்டை எடுத்து வந்து கொடுத்தாலும் சரி, அதிகாரம் வச்சிட்டு இருக்கிற அமைச்சர் வச்சிட்டு இருக்கிறான். ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிற அமைச்சர் இங்க வந்து என் மண்ணுல காசை கொடுத்து என் மக்களை என் கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்றவங்க, இதெல்லாம் நடக்கிறதா? அதெல்லாம் இது என் மண்ணு, என் மக்கள், என் மாவட்டம், என் ஊரு. உங்களை யாராவது தடுக்க முடியுமா? அது எந்த அமைச்சர் வந்தாலும் சரி, முதல் அமைச்சர் வந்தாலும் சரி, யாரையும் எனக்கும் என் மக்களுக்கு இடையில யாரும் வர முடியாது. டோக்கன் கொடுக்குறாங்க. என்னடா எங்கடா வந்து டோக்கன் கொடுக்குறீங்க? நீங்களா யாருக்கு வந்து டோக்கன் கொடுக்குறீங்க?
இவங்க தானே பக்கத்துல கள்ளக்குறிச்சியில டோக்கன் கொடுத்து தானே 65 பேரை சாவடிச்சாங்க, கள்ளசாராயம் டோக்கன் கொடுத்து. அதனால நீங்களா தெளிவா இருங்க. குறிப்பாக என் தாய்மார்கள், தங்கைகள், சகோதரிகள் தெளிவா இருக்கணும். நீங்க பண மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க திமுகவில், அது நீ வாங்குவீங்கோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும், ஒட்டுமொத்த உங்களுடைய வாக்கு மாம்பழத்துக்கு நீங்க போடணும். போடுவீங்களா? போடுவீங்களா? இது நம்மளுடைய மான மரியாதை, இது நம்மளுடைய மான மரியாதை தேர்தல். இது இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் அடுத்த மாதமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை அறிவிப்பார். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிவிப்பார். அந்த பயம் வரணுமா வேணாமா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒட்டுமொத்தமா மாம்பழத்துல ஓட்டு போடணும். இந்த ஊர்ல சுத்தி ஒட்டார ஊர்ல எல்லாம் கட்சி கிட்சி பார்க்காதீங்க, எந்த ஜாதி எல்லாம் பார்க்காதீங்க. இந்த தேர்தலில் நமக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற வேண்டும், மாம்பழம் வெற்றி பெற வேண்டும். அப்போதான் நமக்கு சமூக நீதி கிடைக்கும். நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், தப்பி தவறி நான் சொல்றேன், நடக்காது. ஒரு பேச்சுக்கு திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா அதில் பயன்பெறுவது யார் தெரியல? திமுக வேட்பாளர் ஒருத்தர் மட்டும்தான், சிவா. அவர் மட்டும்தான் நல்லா இருப்பார், அவர் குடும்பம் நல்லா இருக்கும், அவர் நல்லா இருப்பார், அவ்வளவுதான். ஆனால் நம்ம வேட்பாளர் anbumani வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு படிப்பு கிடைக்கும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த கள்ளசாராய ஒழிக்கப்படும், டாஸ்மாக் கடை மூடப்படும். நம்ம வேட்பாளர் anbumani ஜெயிச்சா. இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தமிழ்நாடே உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கு. இது ஏதோ நம்ம விழுப்புரம் மாவட்டத்து மானம் கிடையாது, தமிழ்நாட்டின் மானத்தை காப்பது நீங்கள். என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகளும் அண்ணன்மார்களும் தாய்மார்களும் தான் காப்பாத்த போறீங்க. 10 நாள் இருக்கு. இந்த 10 நாள்ல என்னென்னமோ செய்வான், வந்து வந்து என்னென்னமோ செய்வான், என்னென்னமோ கொடுப்பான், ஆசை வார்த்தை சொல்லுவான், காசு கொடுப்பான், அதை கொடுப்பான், என்னென்னமோ கொடுப்பான். அது நீங்க வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். இன்னொன்னுமா நான் கேட்கிறேன், உங்களுக்கு மனசாட்சி எதுவும் இருக்கக்கூடாது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். எப்படியாவது நான் உங்ககிட்ட ஏதாவது கொடுத்து வாங்கிட்டு ஐயோ நான் வாங்கிட்டேன்னு அவனுக்கு ஒரு ஓட்டு போட்டுடலாம், பழத்துக்கு 5 ஓட்டு போடலான்னு அந்த முடிவு மட்டும் வந்துட போற நீ என்ன? ஏன்னா அவனுக்கு மனசாட்சி எல்லாம் கிடையாது. இந்த தேர்தல் நேரத்துல வந்து பார்த்துட்டு அவனை பொறுத்த வரைக்கும் இது திருவிழா, வந்து காசை கொடுத்துட்டு பிரியாணி போட்டு சமைச்சு பார்த்து போட்டு போயிட்டு போறோம், அவ்வளவுதான். ஆனா நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்து நிக்கிறது யாரு? நம்ம தான் நிக்கப்போம், நம்ம தான் நிற்போம். அதான் நான் சொல்றேன். அன்னைக்கு ஒரு 10 நாள் வந்து காசு கொடுத்துட்டு போயிடுவான், அவ்வளவுதான். இந்த சக்கரபாணியை பார்க்க முடியாது, அன்பில் பொய்யாமணி யாரையும் பார்க்க முடியாது. இந்த பக்கத்து திரும்பி வரப்போட்டது.
ஆனா நம்ம தான் வரோம். அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் சொல்றேன், இதுல ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுடலாம், மீதி ஓட்டுலாம் நமக்கு போடலான்னு அந்த எண்ணம் வேண்டாம். ஒரு ஓட்டு கூட விழக்கூடாது அவனுக்கு. அது தெளிவா இருக்கு. அது மட்டும்தான் முக்கியமான செய்தியா நான் சொல்ல வந்திருக்கிறேன். தெளிவா இருக்கு. இன்னைக்கு ஐயா அவர்கள் யாருக்காக போராடிட்டு இருக்காரு? திமுக காரங்களுக்கு போராடுறாரு, அண்ணா திமுக காரங்களுக்கு போராடுறாரு, போராடிட்டு எல்லா கட்சிக்காரங்க தான் போராடிட்டு இருக்காரு. அதான் நான் சொல்றேன், இந்த தேர்தல் நம்முடைய வேட்பாளர் சி anbumani பொது வேட்பாளர். anbumani ஜெயிச்சார்னா நமக்கு சமூக நீதி கிடைக்கும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், எல்லா சமுதாயங்களுக்கும் சமூக நீதி கிடைக்கும், வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கிடைக்கும். அந்த பயம் வந்துடும். நம்ம வெற்றி பெற்றோம்னா ஸ்டாலின் அவர்கள் அடுத்த மாசமே ஐயோ இந்த சமுதாயம் எல்லாமே எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஓகே நம்ம இடஒதுக்கீடு கொடுத்து ஆகணும்னு அந்த நிர்பந்தம் முதலமைச்சருக்கு வரணுமா வேணாமா? அதை வர வைக்கிறது யாரால முடியும்? என் தம்பிகளால முடியும், என் தங்கைகளால முடியும், என் அண்ணன்மார்கள் சகோதரர்கள் உங்களால முடியும். இதைத்தான் நான் உங்ககிட்ட நான் சொல்ல வந்திருக்கிறேன். அதனால தைரியமா போங்க, களத்துல இறங்குங்க, ஊர் விழா போங்க, வீடு வீடா போங்க. இங்க இருக்கின்ற அதிமுக நண்பர்களுக்கு என்னுடைய அமைப்பு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, உங்களுடைய எதிரி யாரு? திமுக. திமுக பொது எதிரி இப்போ. அதனாலதான் நான் கேட்கிறேன், உங்க வாக்குகள்லாம் இன்னைக்கு மாம்பழத்துக்கு போடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடுங்க. நிச்சயமாக திமுகவை இந்த தேர்தலில் வீழ்த்த வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். தேமுதிக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் சரி, இது சமூக நீதிக்கான தேர்தல். இந்த வாய்ப்பு உங்ககிட்ட வாய்ப்பு கிடைச்சிருக்கு, வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நமக்கு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வரப்போறாங்க. நம்முடைய மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும், முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள், அருமை நண்பர் டிடிவி தினகரன் அவர்கள், அருமை நண்பர் வாசன் அவர்கள், அருமை நண்பர் ACS அவர்கள், அருமை நண்பர் பாரிவேந்தர் அவர்கள், அருமை நண்பர்கள் தேவநாதன் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் வர இருக்கின்றார்கள். கிராம கிராமமா வருவாங்க. கூட்டணி எல்லா அத்துணை கூட்டணி நண்பர்கள் எல்லாம் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதனால அவங்க மீண்டும் சொல்றேன், திமுக காரங்கிட்ட சாதனை ஒண்ணுமே கிடையாது, வேதனை தான். எங்க பார்த்தாலும் வேதனை, எங்க பார்த்தாலும் எங்க இங்க இங்க தாலி எடுத்துட்டாங்க, இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, இங்க கள்ள சாராயம், இங்க சாவு, இது இப்ப ஊழல், லஞ்சம், இப்படிதான் அந்த ஆட்சி நடக்குது. அதனால இதையெல்லாம் நாம் யார் என்று காண்பிக்க வேண்டும்.
நம்ம காமிக்கணும், யாருன்னு நம்ம காமிக்கணும், நம்ம பலம் என்னன்னு காமிக்கணும். அதனால இந்த தேர்தலில் மிக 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 முக்கியமான தேர்தல். இன்னும் 10 நாள், 10ஆம் தேதி காலையில எல்லாமே சேர்ந்து வாக்குச்சாவடிக்கு போயிட்டாங்க. மாம்பழம் சின்னம் 3வது இடத்துல இருக்கார் சி anbumani. 3வது இடத்துல அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிற வாக்காளர் மிஷின்ல இருக்கார், EVM electronic voting மிஷின்ல இருக்கார், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம். அந்த 3வது இடத்துல இருக்கிற anbumani மாம்பழம் சின்னத்துல வாக்களிச்சுட்டு அந்த உங்களுடைய கோபத்தை காமிக்கணும். கோபமா இருக்கீங்களாமா? கோபமா இருக்கீங்களா? அதான் அந்த கோபம் இன்னும் 10 நாள். எனக்கு கொஞ்சம் கோபமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஆத்திரமா இருக்கு, எனக்கு மனசுலாம் கொஞ்சம் பாரமா இருக்கு. என்ன பாரம்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 5 நாட்களுக்கு முன்பு சட்டமன்றத்திற்குள்ள நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நான் கொடுக்க மாட்டேன், முடியாது, என்னால கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக சட்டமன்றத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். எவ்வளவு அக்கிரமம், எவ்வளவு அநியாயம், எவ்வளவு வன்மமா நான் பார்க்கிறேன். இது ஜாதி பிரச்சனை கிடையாது. மிக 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 பின்தங்கிய ஒரு சமுதாயம். இதற்கு இவ்வளவு காலமா போராடிட்டு வரோம். சமுதாயத்துல எங்களுக்கு கொஞ்சம் படிப்பு கொடுங்கயா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க கேட்கிற, வேற என்ன கேட்டோம்? அது கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுறாரு. அப்ப எவ்வளவு கோபம் எனக்கு இருக்கு, எவ்வளவு கோபம் உங்களுக்கு இருக்கணும். இதுக்காக ஐயா போராடிட்டு வந்தாரு, இதுக்காக நம்ம உயிரை இழந்தோம். இந்த மண்ணில் எப்படிப்பட்ட மண் இந்த மண்ணு? தியாகிகள் ரத்தம் சிந்திய மண்ணியா அந்த மண்ணு. விக்கிரவாண்டினா புனிதமான மண், இந்த தியாகம் செய்த மண், தியாகிகள் உயிர் இழந்த மண். அப்படிப்பட்ட மண்ணில இந்த தேர்தல் நடக்குது. அதற்கு ஒட்டுமொத்தமா வாங்க, நீங்க இந்த கட்சி பார்க்காதீங்க, ஜாதி பார்க்காதீங்க, எதுவும் பார்க்காதீங்க. சமூக நீதி, சமூக நீதி நமக்கு கிடைக்கணும். சமூக நீதினா என்ன? கீழே இருக்கிற மக்கள் மேல வரணும், முன்னுக்கு வரணும். அதான் சமூக நீதி. எல்லோரையும் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி.